ர தாத்தா யூ லான் இல்லை ர தாத்தா இசை வெளியீட்டு விழா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் இது ஆரம்பித்தது வந்து ஐ திங்க் சுமன் அண்ட் விஜய் ரீச் அவுட் பண்ணாங்க சுமன் வந்து ஃபஸ்ட்டு நரியேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவர் அவர் நரியேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சுடுவார் அதுக்கப்புறம் எப்படியும் பார்ப்பாரு பார்த்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும் அவர் ஒரு டவுட்லேயே பார்ப்பார் என்ன இது இவங்க சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஆக்சுவலா அந்த ஃபுல் நரியேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உட்காந்து பேசினோம் பேசிட்டு சொன்ன மோதலே எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டது சோ இது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா பட் எனக்கு சில இனிபிஷன்ஸ் இருந்தது இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பட் அந்த விஷயத்தில் சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது ஸோ தேங்க்யூ சுமன் ஃபார் ஹேவிங் மீ என் ரகு தாத்தா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஏன் ஐயோங்கிறீங்க அண்ட் உங்களோட டெப்யூ டெரெக்ஷனில் நான் நடிச்சுருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ சுமன் தேங்க் யூ அண்ட் விஜய் தேங்க்யூ ஸோ மச் விஜய் எனக்கு ரொம்ப வருஷம்தான் தெரியும் பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் விஜய் அண்ட் த குவாலிட்டி ஆஃப் ஃபில்ஸ் தூ தி ஆர் கிரேட் அண்ட் ஹோம் ஹொம்பாலே தமிழுக்கு வரதும் அதுலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு தேங்க்யூ விஜய் அண்ட் தேங்க்ஸ் டு விஜய் கிருகனூர் சார் அண்ட் கார்த்திக் கவுடா ஷான் இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாள வெயிட் ஆல்பம் இது இது ஆ கேட்கணும் நான் ரொம்ப ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேற வேற ஜோனில் இருக்கும் ஒரு ரெகேவா இருக்கும் ஒரு ராகா இருக்கும் ஒரு கானா பாட்டா இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்பம் இட்ஸ் இட்ஸ் எ ஜம் ஃப்ரம் யூ தேங்க்யூ ஸோ மச் ஷோன் இதில் எனக்கு அவர் இப்போ பாட்டின பாட்டு அந் அருகே வா அப்படிங்கிற பாட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அண்ட் அது ஏதாவது விஷுவல் காட்டுறோமா வி ஆர் ஓகே ஐ திங்க் தி ஷுட் பிகாஸ் இட்ஸ் அ வெரி இட்ஸ் அ வெரி ஸ்வீட் சாங் ஸோ தேங்க் யூ ஷான் தேங்க் யூ ஸோ மச் யாமினி ஜாமினி கூட நான் ஆல்ரெடி சாணிகாகிதம் ஒர்க் பண்ணியிருக்கேன் செகண்ட் டைம் அது வேறு கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஒரு படம் அண்ட் இது திஸ் இஸ் என்டயர்லி டிஃப்ரெண்ட் ஸோ இதுக்கு வேற மாதிரி ஒரு கலர் வேறு மாதிரி ஒரு டோன் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் இட்ஸ் ஆல்வேஸ் நைஸ் டு ஹேவ் அ உமன் இன் த டீம் அண்ட் வி ஹேவ் அ உமன் பிஓபி அவங்களுக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஜாமினி அண்ட் ரியா தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ ரியா சுயாவ அதுவே ரொம்ப ஒரு எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு தேங்க்யூ சோ மச் ஸ்ருதி அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நோக்கம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க நான் ஜஸ்ட்டு பார்த்து சொல்லிக்கிறேன் பிகாஸ் ஐ டோன் வாண்ட் டு விஸ் எனி ஒன்